அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தொலைக்காட்சிகளில் சிறிய வேடங்களை நடித்து இன்று வரையுமே நீங்காத இடத்தை பிரிந்த குழந்தை நட்சத்திரங்கள் பற்றிய ஒரு தொகுப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தற்போது இந்த குழந்தை நட்சத்திரங்கள் என்ன செய்கிறாங்க என்பதை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள ம நீங்கள் இது வரைக்குமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறு வயதில் முதலே முத்திரை பதித்த திறமையான கலைஞர்கள் பல இருக்கிறாங்க. அதில் பார்த்தோம்னா கமலேஷ் முதல் மனஸ்லி வரை கொட்டாச்சி வரை தமிழ் பார்வையாளர்களின் இதயங்களை திருடிய பல குழந்தை நட்சத்திரங்கள் இருக்காங்க. அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். முதலாவதாக யாரை பார்க்க போறோம்னா கமலேஷ் ஜெகன். ரஸ் ரங்ஸ்டர் கமலேஷ் சரிகம பத லீ சாப்ஸ் சீசன் டூ நிகழ்ச்சியில் தனது பாடல் நிகழ்ச்சிகளாலே பார்வையாளர்களை கவர்ந்தவர்னு சொல்லலாம். பின்னர் தான் ஜோதிகாவுடன் ராட்சசி படத்தில் நடிச்சிருந்தாங்க. மேலும் காத்வாக்கில் ரெண்டு காதல் படத்திலையும் நடிச்சிருந்தாங்க. இந்த வரிசையில் அடுத்ததாக யார் வர்றாங்கன்னா ஜரா. பிக் பாஸ் தமிழில் நாள புகழ் பெற்ற பிரபல தொகுப்பாளினுடைய நடிகையுமான அர்ச்சனா சந்திகனுடைய மகள் தான் ஜரா வினித். ஜரா பார்த்தோம்னா தனது அம்மா அர்ச்சனாவுடன் சேர்ந்து சூப்பர் மாம் சீசன் ஒன் இரண்டை இணைந்து தொகுத்து வழங்கினாங்க. ஜரா சிவகார்த்திகேயன் நடித்த டாக்டர் படத்திலும் மூலம் ஒரு குழந்தை நட்சத்திரமாக நடித்து அறிமுகமாயிருக்காங்க. இந்த வரிசையில் யார் பார்க்க போறேன்னா அஸ்வந்த் அசோக்குமார். தமிழ் பொழுதுபோக்கு துறையில் பிரபலமானவர்னே சொல்லலாம். தொலைக்காட்சியில் அவர் வந்து ஜூனியர் சூப்பர் ஸ்டார்னு அழைப்பாங்க. மெல்ல திரண்டது கடவுள்னு ஜூனியர் சீனியர் நிகழ்ச்சிகளில் தனது நடிப்பிற்காக அறியப்பட்டார். இதை தவிர இவரை பார்த்தோம்னா சண்டைக்கோழி டூ, சூப்பர் டிலக்ஸ், கைரா, வெண்ணிலா கபடி குழு டூ, காப்பதர் போன்ற பல படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. வரிசையில் யாரை பார்க்க போகிறோன்னா தொகை தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் சிறிய இதால் நடித்து மிகவும் பிரபலமாயிருக்க ஒரு குழந்தை நட்சத்திரம் தான் அபியும் நானும் நிகழ்ச்சியில் அபிராமி என்ற கதாபாத்திரத்தை நடித்ததன் மூலம்தான் ரியா மனோஜ் வந்து நன்கு அறியப்பட்டாங்கன்னு சொல்லலாம். ஜூனியர் சூப்பர் ஸ்டார்ஸ்லேயும் நிகழ்ச்சியில் அறிமுகமாக இருக்காங்க. செந்தூர பூவே படத்தில் கயல் வேடத்தில் நடிச்சிருக்காங்க. அடுத்ததாக இந்த வரிசையில் யாரை பார்க்க போறோம்னா ஆலியா. இதயத்தை திருடாது என்ற நிகழ்ச்சியின் மூலம்தான் ஆலியா சின்ன திரையில அறிமுகமானாங்களாம். திரைப்படங்களில் நடித்திருக்காங்க. ரவுடி பேபி என்ற பிரபலமாக அழைக்கப்படும் ஆலியாவும் ஒரு யூடியூபர் சேனலை நடத்தி வராங்க. இந்த வரிசையில் யாரை பார்க்க போறோம்னா கிருத்திகா. கிருத்திகா ஐயர் வந்து மிகவும் பிரபலமான குழந்தை நட்சத்திரத்தில் ஒருவங்கன்னே சொல்லலாம். வேலம்மாள் மற்றும் மௌனராகம் போன்ற சீசன் ஒன்றில் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. மௌனராகம் ஓர் உடனடி வெற்றியை பெற்றது தான். எட்நூற்றி அறுபது எபிசோடுகள் வெற்றிகரமாக ஓடிச்சு. வேலம்மாள் நிகழ்ச்சியிலும் அவர் நடிச்சிருக்காங்க.
சீரியல்லையே நல்ல நடிப்பை வெளிப்படுத்தி அறியப்பட்ட ஒரு குழந்தை நட்சத்திரம் யாருன்னு தெரியுமா? அதுதான் பாரதி கண்ணம்மா படத்துல சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியதற்காக நன்கறியப்பட்ட குழந்தை நட்சத்திரம் தான் லிஷா. அது அவரது முதல் தொலைக்காட்சி சீரியலுக்கு கூட அவர் சந்தேகத்திற்கு இடமில்லாம ஒரு நடன ந கலைஞரோ நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க. கூடுதலாக ஜூனியர் சூப்பர் ஸ்டார் மட்டும் இல்லைங்க, இவர் பார்த்தோம்னா மெல்ல திறந்தது கதை மற்றும் ஜூ டான்ஸ் லீக் போன்ற சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை சிறந்த நடிகையாக பங்கேற்றிருக்காங்க. இந்த வரிசையில் நீங்கள் இறுதியாக பார்க்க போகிறது யாருன்னா, சூப்பர் டாடி என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலேயே அறிமுகமான ஒரு குழந்தை நட்சத்திரம் தான் மானஸ்வி கொட்டாச்சி. இவர் பார்த்தோன்னா சிறிய நடிகை மட்டும் இல்லாமல் நயன்தாராவுடைய மகளாக இமைக்கா நொடிகள்லன் திரைப்படத்தில் அறிமுகமாயிருக்காங்களாம். சுட்டு பிடிக்க உத்தரவு படத்தில் நடிப்பதற்கு முன்பு அதிக புகழ் பெற்றிருந்தாங்கன்னே சொல்லலாம். மலையாள படமான மைக் சண்டா திலீப்புடன் இணைந்து நடிச்சிருந்தாங்க. சமீபத்தில் அவர் ஜ லெஜண்ட் திரைப்படத்திலும் பல படங்களில் நடி நடித்து வராங்க. ஸ்ரீமணி இயக்கிய திகில் படமான கண்மணி பப்பாவில் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. எதை பற்றி பார்க்க போறோம்னா, சின்ன திரையில குழந்தை நட்சத்திரமாக கலக்கியவங்களை தெரிஞ்சுக்கொண்டோம். அடுத்ததாக சினிமா துறையில குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தற்போது நடிகையாகவும் நடிகராகவும் உயர்ந்திருக்க சில குழந்தை நட்சத்திரங்களை தெரிஞ்சுக்கலாம். அந்த வரிசையில முதலாவதாக யார் வராங்கன்னா ஸ்ரேயா சர்மா தான். குழந்தைத்தனமான கவர்ச்சி இன்னுமே அப்படியே இருக்குதுன்னே சொல்லலாம். அவர் திரையுலக பகிர்ந்து கொண்ட பல பாடங்களிலுமே நாம் அவரை பார்த்திருக்கிறோம். சல்மான் கான், ரஜினிகாந்த், சிரஞ்சீவி, மகேஷ் பாபு, சூர்யா போன்றவர்கள் இப்போது அவர் பெண் கதாநாயகர் வளர்ந்து விட்டாங்க. அகில் அக்னி நட்சத்திரம் நிர்மலா கான்வென்ட் ஷெரியா. அடுத்ததாக இந்த வரிசையில் யார் வராங்கன்னா மஞ்சிமா மோகன். பிரியம், மதுரை நோம் பாரக் காட் போன்ற பாலிவுட் படங்களை நடித்த அந்த அழகான குழந்தை நினைவுக்கு வருதா உங்களுக்கு? அது வேறு யாரும் இல்லைங்க, மஞ்சிமா மோகன் தான். அழகான குழந்தை நட்சத்திரமாக மலையாள படத்துல முன்னணி நடிகையாக அறிமுகமாயிருக்காங்க. ஒரு வடக்கன் செல்ஃபி என்ற பதினோரு படங்களுக்கு பிறகுதான் கதாநாயகியாக தற்போது பல படங்களை நடிச்சு வராங்க. இந்த வரிசையிலையும் நித்யா மேனன் இருக்கிறாங்களாம். அழகான நடிகை ஆரம்பத்திலேயே ஒரு குழந்தை நட்சத்திரமாக தான் பலருக்கு தெரியாதுன்னு சொல்லலாமே. ஆங்கில படமான ஹனுமான் மூலம் தான் அறிமுகமாயிருக்காங்க இவங்களும். இப்போது அவர் தென்னிந்திய திரைப்படத்துறையில வளர்ந்து வராங்க. நடிகையில ஒருத்தின்னே சொல்லலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட பல்வேறு தென்னிந்திய மொழிகள்ல நடிகையாக தற்போது நடிச்சு வராங்க. இந்த வரிசையில யார் வராங்கன்னா சனுஷா. பேபி சனுஷா என்று அழைக்கப்படும் இந்த துடிப்பான பெண் ஆரம்பத்திலே பார்த்தோம்னா மோலிவுட் படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக காணப்பட்டாங்களாம். இப்போது நீங்க இவங்களை எதில் பார்க்கலாம்னா வெட்டா உள்ளிட்ட பல மலையாள படங்களை நடித்து வராங்க. இந்த வரிசையில் ஆண் குழந்தை நட்சத்திரமாக யார் நடிச்சிருக்காங்கன்னு தெரியுமா? இந்திரஜித் சுகுமார் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான படையாளி திரைப்படத்தின் மூலம்தான் மோகன்லாலுடைய இளைய பதிப்பை இந்திராஜித் எழுதியது பலருக்கு தெரியாதுன்னே சொல்லலாம். பின்னர் தான் வளர்த்து பல மலையாள படங்களை நடித்திருக்காங்க. இரட்டை பப்பாய் என்ற படத்திலையும் நடிச்சிருந்தாங்க. சில யாரை பார்க்க போறோன்னா ஜஸ்னு. மலையாள திரைப்படமான கிளிப்பர்ட் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருக்காரு. பின்னர் தான் பிளாக்பஸ்டர் திரைப்படமான நம்மள தோன்றிருக்காரு. தற்போது பல படங்களை நடிச்சு வந்து நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். இந்த வரிசையில் யார் பார்க்க போறோம்னா காவ்யா மாதவன் தான். மலையாள சினிமாவிலேயே திறமையான நடிகையில் இவரும் ஒருத்தர் தான். பூக்கலாம் வரவாய் என்ற படத்துல குழந்தை நட்சத்திரமாக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாங்க. பின்னல தான் இவங்க பல வெற்றிகரமான மலையாள படங்களையும் நடிச்சிருந்தாங்க. நடித்து மோலிவுட்ல பிரபலமான முகங்களை ஒருவராக தற்போது இவங்க இருக்காங்க. இந்த வரிசையில ஆண் குழந்தை நட்சத்திரமாக தெலுங்கு திரைப்படங்களை தீவிர ரசிகரான தேஜஸ் சுஜா ஐம்பதுக்கு மேற்பட்ட படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தாங்கன்னே சொல்லலாம். அதன் மூலமே பிரபலமாயிருக்காங்க. வசந்தம், யுவராஜ் தாக்கூர் போன்றவை குழந்தை நட்சத்திரமாக இவங்க நடித்த படங்கள் சிலனே சொல்லலாம். இப்போது பார்த்தோம்னா முன்னணி நடிகராக தனது அதிர்ஷ்டத்தை சோதிக்க தயாராகிட்டாருன்னே சொல்ல முடியும். தெலுங்கு படமான சித்ராவில் அழகான சின்ன பையனாக யாராலும் மறக்க முடியாம நடித்த குழந்தை நட்சத்திரம் தான் நடிகர் அகில்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான அகில் படத்துல முன்னணி நடிகராக தற்போது நடிச்சிருக்காரு. கமலஹாசன் நடித்த சகரா சங்கமம் படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானதா சக்ரிக் டோலர். இவர் பார்த்தோம்னா குழந்தை நட்சத்திரமாக இருந்து தற்போது இயக்குனராக பல படங்களை இயக்கியிருக்காரு. அந்த வரிசையில உன்னை போல் ஒருவன் படமும் சொல்லலாம், பில்லா டூ போன்ற படங்களையும் இயக்கியிருக்காரு. வரிசையில தமிழ் சினிமாவிலேயே பிரபலமான முகங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஸ்ரீதிவ்யாவும் சொல்லலாம். இவங்க முன்னாடியே குழந்தை நட்சத்திரமாக எந்த படத்துல நடிச்சிருந்தாங்க உங்களுக்கு தெரியுமா? அந்த படம் தான் யுவராஜ், ஹனுமான் ஜங்ஷன் போன்ற படங்கள்ல தெலுங்குல குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தற்போது தமிழ் படங்கள்ல நடிகையாக நடிச்சு வராங்களா. இந்த வரிசையில யார் வராங்கன்னு தெரியுமா? அடுத்ததாக ஹன்சிகா மோத்வானி தான். கோலிவுட்ல மிகவும் பிரபலமாக நடிகையாக இவர்களும் ஒருவன் சொல்லலாம். இவர் பார்த்தோன்னா அழகான பெண் குழந்தையாக நட்சத்திரமாக பல படங்களையும் நடிச்சிருந்திருக்காங்க. அடுத்ததாக இந்த வரிசையில யாரை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்னா சண்டாட்டி சண்டி, ஆர்யா ஆகிய தெலுங்கு படங்கள்ல நடித்து தனது திரையுலக வாழ்க்கையை தொடங்கிய ஒரு கவர்ச்சிகரமான பெண் தான் ஸ்ரேயா. இவங்க பார்த்தோம்னா தற்போது ஒரு குழந்தை நட்சத்திரமாக இருந்து தான் பின்னர் லவ் you பயங்கரம் என்ற தெலுங்கு திரைப்படத்தை முன்னணி நடிகையாக நடித்து அறிமுகமாயிருக்காங்க.
தமிழ் திரைப்படத்திலே மிகவும் வெற்றி பெற்ற படம் ஒன்று தான் பாபநாசம். இந்த படத்தினுடைய புகழில் தான் பலருக்கு தெரியாது இவர் ஒரு குழந்தை நட்சத்திரமாக நடித்தவர் தான் நிவேதா தாமஸும். மலையாள திரைப்படமான உத்ரா மூலமே தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க. அப்போது இவர் பார்த்தோம்னா ஜென்டில்மேன் படத்தில் மூலம் டோலிவுட்டிலும் வளர்ந்து வராங்க. இளம் நடிகையில் ஒருத்தினே சொல்லலாம். இந்த வரிசையில் அடுத்ததாக யார் பார்க்க போறேன்னா மலையாளம் கோலிவுட்டில் துடிப்பான நட்சத்திரத்துங்கள ஒருவர் தான் இவர். அணுகு என்ற மலையாள திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் தான் நஸ்ரியா நசீம். இவங்க பார்த்தோம்னா தற்போது சில பிரபலமான மலையாள மற்றும் தமிழ் படங்களை நடித்து வராங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம்னா குழந்தை நட்சத்திரமாக கலக்கிய சின்ன திரை முதல் வெளி திரையில கால் பதித்த நடிகர் நடிகையை பற்றி தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.